ஜெய் ஸ்ரீராம். அடியேன் ஜி எம் சுவாமிஜி. இன்றைய பக்தி தலைப்பிலே யமனையே வென்ற சாவித்திரியின் சிறுகதை. புராண கதைகள் நிறையாக இருந்தாலும் அதிலே ஒரு துளி. மந்தர தேசத்து மன்னன் அஸ்வதியின் மகள் சாவித்திரி. சாவித்திரி அப்படின்னு சொன்னாலே பதிவிரதை, வீரத்திலே சிறந்தவள், பக்தி உள்ளவள், தெய்வ பக்தியின் அசாத்தியமான ஒரு பக்தி உள்ளவள். இப்பேற்பட்ட சாவித்திரி ஒரு நாள் வேட்டைக்கு செல்லும் போது தியானத்திலே ஒருத்தர் இருந்தார். அது யாரு அப்படின்னு விசாரிக்கிறப்ப சாளுவ தேசத்து இளவரசன் சத்தியவான் அப்படின்னு சொன்னாங்க எல்லாரும். அவரது தந்தை போரிலே நாட்டை இழந்து காட்டுக்கு வரும்போது மறைஞ்சு வாழ்ந்துட்டு இருக்காங்க. சத்தியவான் அவ ரெண்டு பேரையும் கண் பார்வையற்றவர்கள் ரெண்டு பேரையுமே ரொம்ப அழகாக வரும்போது பெத்தவாளை எப்படி கவனிக்கணுமோ அந்த அளவுக்கு கவனிச்சுட்டு அவளுக்கு உபசரணை செய்துருக்கார். இதெல்லாம் பார்த்ததுக்கு பிறகு சாவித்திரிக்கு அந்த சத்தியவான் பேரில் ஒரு ஆசை வந்துடுது. இப்பேற்பட்ட உன்னதமான ஒரு பையனை நம்ம கல்யாணம் பண்ணிக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டுருதா. உடனே அவள் அப்பாட்ட போய் சொல்லி இது மாதிரி கல்யாணம் ஏற்பாடு பண்ணி எனக்கு ஆசையாக இருக்குது அப்படின்னு சொன்னதுக்கு பிறகு அவரும் பரவாயில்ல அப்படின்னு ஒரு முடிவுக்கு வரும்போது நாரதர் அங்கே வந்துட்டார். நாரதர் சொல்கிறார், சத்தியவானுடைய ஆயுள் காலம் என்பது குறுகிய காலம், அவனுக்கு துர்மரணங்கள் அவனுடைய ஜாதக விதிப்படியே இருக்குது. அதனால நீ சாவித்திரியை வந்து இப்பேற்பட்ட மகாராணியை வந்து அங்கே வந்து கொடுக்காத, இளவரசியை வந்து அங்கே நீ கொடுக்க வேண்டாம் அப்படின்னு சொல்கிறார். ஆனால் அதெல்லாம் வந்து சாவித்திரி கேட்கறதுக்கு தயாராக இல்லை. சரி, எது நடந்தாலும் பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு மந்திர தேசத்து மன்னன் ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணி வைக்கிறா. ரெண்டு பேரும் சந்தோஷமாக இருக்கா. சாவித்திரி வரும்போது ராணி மாதிரி வாழ்ந்தாலும் இந்த காட்டிலே மாமனார் மாமியாரை சரிவர கவனிச்சுண்டு அவளுக்கு செய்ய வேண்டிய கண் பார்வையற்றவர்களுக்கு என்னென்ன உபகாரங்கள் செய்யணுமோ அத்தனை செய்துட்டு தன்னுடைய கணவரையும் பார்த்துட்டுருக்கா. ஏன்னா இவன் ஒரு பெரிய பதிவிரதை இல்லையா, அதனால இவர் எப்போ இறக்க போறாருங்கிறது அவருக்கு நன்னாவே தெரியும். பொறுமைன்னா அவ்வளவு பொறுமையான புத்திசாலியானவள். அவருடைய ஆயுள் காலங்கள் முடியக்கூடிய தருவாயிலே ஒரு நாள் ரெண்டு பேருமே இன்னைக்கு தான் நம்மளுடைய கணவர் இறக்க போறாரு தெரிஞ்சும் ரெண்டு பேரும் காட்டுக்குள்ளே போய் பழத்தை பறிச்சுட்டு இருக்காங்க. அடுத்த நிமிஷம் வந்து சத்தியவான் வந்து மயங்கி விழுந்து உயிர் போயிடுது. நேராக யமதர்மன் வரார். யமதர்மன் வந்து அந்த உயிரை எடுக்கிறார். இவ பதிவிரதையாக இருக்கிறதுனால சாவித்திரிக்கு தன்னுடைய உயிரை எடுக்கிறார் அப்படின்னு நன்னா தெரிஞ்சு போச்சு. உடனே யமதர்மன் பின்னாடியே அவளும் போறா. கற்புக்கரசி இல்லையா, உடனே போறா. பின்னாடியே போனதுக்கு பிறகு கொஞ்ச தூரம் ஆன உடனேயுமே யமதர்மன் பார்த்துட்டு, ஏன் நீ வர, உன்னுடைய கணவர் வந்து உயிர் போயிடுத்து, நீ போயிடு அப்படின்னு சொல்கிறார். இல்லை இல்லை, நான்லாம் போக மாட்டேன், என்னுடைய கணவரோடு நான் வாழறதுக்காக ரெடியாக இருக்கேன், நான் பதிவிரதையை உண்மையானால் என்னுடைய கணவர் என்னோட வருவார் அப்படின்னு நம்பிக்கை எனக்கு இருக்குது அப்படின்னு சொல்கிறார். அதுக்கு யமதர்மன் சொல்கிறார், பிறப்புக்கு பிறகு எவருக்குமே வாழறதுக்கு அதிகாரம் கிடையாதுமா, அதனால நீ வந்து வீட்டுக்கு போ அப்படின்னு சொல்கிறார். விடுற மாதிரி இல்லை. அவரும் நிறையா ரெண்டு பேருக்கும் வாதங்கள் வருது. கடைசியாக ஒரு முடிவு பண்ணி, உனக்கு என்னதான் நீ ஆசைப்படுற அப்படின்னு சொன்ன உடனேயுமே இப்போ புத்திசாலித்தனமாக எனக்கு மூணு வரன் கொடுங்க அப்படிங்கிறார். வரன் உனக்கு என்ன வேணுமோ கேளுன்னு மூணு வரன் கேட்குறார். சரி யமதர்மன் பரவாயில்ல, மூணு வரன் தானே கேட்குறேன், எனக்கு எப்படியோ வரன் கொடுக்குறேன், ஆனால் உன்னுடைய புருஷனை நான் எடுத்துன்னு போயிடுவேன் அவ்வளோதான் அப்படின்னு சொல்கிறார். அதுக்கு நல்ல புத்திசாலித்தனமாக கேட்குறார். முதல் வரம் என்ன கேட்குறான்னு கேட்டேன்னா, என் மாமனாருக்கும் மாமியாருக்கும் கண் பார்வை தேவை, அது வேணும். அடுத்தது என்னுடைய குடும்பத்திலே, என்னுடைய தகப்பனுடைய குடும்பத்திலே ஆண் வாரிசே கிடையாது. அந்த சொத்துக்களை அரசாளக்கூடிய சொத்துக்களையும் மக்களையும் காக்கிறதுக்கு ஒரு ஆண் வாரிசு என்பது அவசியம் தேவை அப்படின்னு சொல்கிறார். ம் தாராளமாக எடுத்துக்கோ, ரெண்டுத்தையுமே உனக்கு கொடுத்துட்றேன். அடுத்தது மூணாவது வரன் என்ன வேணும்னு சொல்லு அப்படின்னு சொல்கிறார். எனக்கு நூறு குழந்தை வேணும், எல்லா குழந்தையுமே ஆரோக்கியமாக இருக்கணும், நூறு குழந்தை நான் பெற்றுக்கணும், அதோட வரனையும் கொடுத்துருங்க அப்படின்னு சொல்கிறார். எதுவுமே யோசிக்காமல் பரவாயில்ல எடுத்துக்கோ அப்படின்ட்டு யமதர்மன் வந்து மூணு வரனையும் கொடுத்துட்றேன்னு சொல்லிட்டு அவருக்கு கொடுத்துட்டு கிளம்புறார். கிளம்பினோடனே பின்னாடியே திருப்பி போகிறார். எதுக்கு அதான் மூணு வரன் கொடுத்துட்டேனே, ஏன் திரும்பி வர அப்படின்னு சொன்னார். நீங்கள் இந்த மூணு வரன் கொடுத்தது சந்தோஷம், எனக்கு நூறு குழந்தை வேணும்னு நான் கேட்டிருக்கேன், தாராளமாக கொடுத்தாச்சுமா அப்படின்னாரு. எப்படி குழந்தை பெற்றுக்கிறது, என்னுடைய கணவன் இல்லையே அப்படின்னு சொல்கிறாராம். யமதர்மனுக்கு ஒன்றுமே சொல்ல முடியல. எப்படி சொல்கிறது, என்ன சொல்கிறது, எப்படி வரன் கொடுத்தமே திருப்பி வரனையும் ஒன்றும் செய்ய முடியாது அப்படின்னு சொல்லிட்டு பயந்துட்டே என்ன செஞ்சிட்டாரா, என்ன செய்யறது, இவ்வளவு இதுவாக இருக்காளே, புத்திசாலித்தனமாக இருக்காளேன்னு சொல்லிட்டு இவருடைய சாமர்த்தியத்தையும் அறிவின் திறமையும் பார்த்து பாராட்டி சத்தியவானை உயிரோடு கொடுத்துட்டார். எப்பேற்பட்ட உன்னதமான கதை பாருங்க. அவளுடைய பதிவிரதையினால தன்னுடைய கணவரையே மீட்டு வந்தால் பக்தியினாலையும் மீட்டு வந்ததாக புராண கதையிலே சொல்லப்படுகிறது. இதை அனைவரும் பார்க்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். அவனருள் பெறுக. ஜெய் ஸ்ரீராம். அடுத்த நிகழ்ச்சியிலே சந்திப்போம். ராம் ராம்.